சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றி.
மந்திரமாவது நீர். அந்த பாட்டோட பலனை ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு பலனை சொல்றாரு. ஒருத்தன் பிரச்சனைன்னு வராங்க, எடுத்து மந்திரமாவது நீர். உங்களுக்கு ஆற்றல் இருந்ததுன்னா நீங்க இறைவனோட எவ்வளவு செகண்ட்ல கனெக்ட் ஆகுறீங்கன்னு கனெக்ஷன்ல ரேடியேஷன்லாம் இருக்குது. அந்த நினப்பு தான் மந்திரமாவது நீர் சொல்லி இந்த அம்மா நீங்க குத்திங்கன்னா அது மந்திரமா செயல்படும். எது? திருநீர். சுந்தரமாவது நீர். நீ அணியும் போது பார்க்குற பொண்ணெல்லாம் உங்களை பார்க்கும். ஏன் சுந்தரமாவது நீர்? சுந்தரம்னா என்ன? அழகு, அழகு தரும் திருநீர்.
அழகு. மந்திரமாவது நீரு, சுந்தரமாவது நீரு,
புரியுதுங்களாயா? ஒண்ணு ஒண்ணு தந்திரமாவது நீர்.
நீரு.
புரியுதுங்களா? அதை நீங்க பாட ஃபுல்லா எடுங்களேன். ஆசை தீர்க்கும் திருநீர். இந்த இந்த சொல்ல நீங்க சொல்லி அனுபவிச்சீங்கன்னா என்ன, உங்களுக்கு ஆசை தானா போகும். ஐயா கொஞ்சம் வியந்து இந்த பதியத்தை நோக்குங்க. அதுல எத்தனை லைன் வருது, அத்தனை லைனுங்க நீங்க நினைச்சு நினைச்சு பூசுனீங்கன்னா அத்தனை பலன் உண்டு. இந்த ரேடியோ ஆக்ஷன்ல சாமியை நீங்க கலந்து நீங்க இந்த மந்திர உச்சாரன்றது என்னது ஐயா? ஒண்ணுமே இல்லை. மந்திரவாதி படாம பவர் ஆயிடுதுல, அந்த கொடிதான் இது. அந்த சொல்லு மந்திரம் சொல்லுன்ற பத்தியா, அதுதான் பிள்ளையார் பாடின மந்திர சொல்லு. இன்னொன்னு அகம். அகம்னா ஐயா ஒரு காரியம் வந்து மூணு விதத்துல செயல்படணும். இப்போ ஒன்று சொல்றாங்களா, மூணுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது இது நடக்கும், ஒன்பது கோடான ஒன்று அப்படின்றாங்களா, அந்த மூணு கோடு ஒன்றா இருக்கணும். என்னென்ன கோடு தெரியுமா? மனம். ஃபர்ஸ்ட் எதுனா மனம்தான். நீங்க சினிமா தேட்டரில் கழிவறையிலையோ, இதை தொட்டு பேசக்கூடாது, கழிவறையிலையோ எங்க வேணா இருங்க, மனம் எங்க இருக்குதோ அதுதான், அதுபடிதான் மெயினான ஆட்சிமை. மனம் மனம் உறுதியா இருக்கணும். மனதனாலதான் சாமி மனம் அது செம்மையான சித்தப்பாட்டெலாம் நான் சொல்ல வரல, புரியுதுங்களா?
மந்திரம் தேவையில்லை.
நம்ம பா நம்ம நம்மளோட வழிமுறை தேவாரம் தான். மனம் முதல்ல ஒருநிலைப்படணும். இது பிள்ளையாரோட பாட்டுல இருக்குது, ஏன் மற்ற பாட்டுக்கு போடுறோம்? ஒரு நெறிய மனம் வைத்துயர் ஞான பாடுறாருல முதல் பாட்டுல, ஒரு நெறியா மனம் வைக்க கூடாது. நம்ம அப்படியே ஒரு நெறியிலே வைக்கிறோம். மாசத்துக்கு ஒரு சாமியை மாத்துறோம். இப்ப பா ஐயப்பன் நல்லா தான் இந்த மாசத்தோட அவருக்கு ஒரு ஸ்கிரீன் துணியை போட்டு மேலே எடுத்து அப்படியே ஒரு கட்டி ஒரு பேக்கிங் பண்ணி மேலே பருந்து மேலே போட்டுருவாங்க. அப்ப சாமி பருந்து மேலே போயிட்டாரு. தேவையான போது நம்ம எடுக்கிறோம். மனம் ஒரு நெறிய மனம் என்றார். ஏதோ ஒரு நெறி, அந்த ஒரே நெறியில நோக்குன்றார். அது எது? சிவநெறின்றார். ஒரு நெறிய மனம் வைத்து உயர் ஞான சம்பந்தம். அந்த மாதிரி மனம் வந்து உருப்பட்டு எங்க சிவன்கிட்ட போய் நிக்கணும். நின்ன பிறகு அதாவது மனம், அம்மா சொல்றது புரியுதுங்களா? மனம் முதல்ல, அப்புறம் என்ன மொழி. கரெக்டா சொல்றாரு. மனம் வந்து இப்போ நீங்க நல்லா இருப்பா மனசுல திட்டு பையன் பொண்ணு பண்ணி ஏ நல்லா இருப்பா நினைச்சு அது மந்திரம் பலிக்காது.